ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு துவரம்பருப்பு ரசம் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு லெமன் சைஸ் புளி வந்து நம்ம வந்து தண்ணியில் ஊற வச்சிடலாங்க. அடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் 10 பல் பூண்டு, 3 காய்ந்த மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நான் வந்து துவரம்பருப்பு 50 கிராம் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அதை நம்ம தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா மைய அரைச்சி எடுத்துடலாங்க. அதே மிக்ஸி ஜாரில் ஒரு தக்காளி நம்ம வந்து மைய அரைச்சிடலாங்க. ஒரு தக்காளி போட்டால் போதுங்க, அதுக்கு மேலே போட வேண்டாம். அடுத்து நம்ம ஒரு வாணலில் 1.5 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஆயில் சூடான உடனே அதில் கொஞ்சமாக கடுகு, ஒரு காய்ந்த மிளகாய், 4 கட்டி பெருங்காய துண்டுகள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுடலாங்க. புளியும் நம்ம நல்லா கரைச்சி வந்து ஊற்றிடலாம். அடுத்து தக்காளி விழுதையும் நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிடலாங்க. நல்லா வந்து கொதித்த உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், அதுக்கப்புறமா கடைசியாக அந்த துவரம் பருப்பு வந்து நம்ம இதில் ஊற்றிடலாங்க. தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணி நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணலாங்க. இதை சூப்பாகவோ இல்லை சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். Thank you.